Tamil Nadu என்பது கடந்த மூன்று ஆண்டுகளில் கஞ்சாவிற்கும் போதைப் பொருட்களுக்கும், குறிப்பாக இந்த மாதிரி இன்னும் பேர் தெரியாத போதைப் பொருட்கள்லாம் இந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நடமாடி இருக்குன்னா இதுதான் திராவிட மாடலினுடைய சாதனைன்னு சொல்லணும்.
அறுபது எழுபது லட்சம் முஸ்லீம்களுக்கு ஒரு கெட்ட பேரு அவ பேரை ரெண்டு பேரால உண்டாகுதா இல்லையா?
ஐயா, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் அவப்பேரை ஏற்படுத்தி கொடுத்தது ஐயா கருணாநிதி தானே. இவனுக்கு விற்கணுங்கிற ஒரு தைரியம், நம்ம கொண்டு போய் பேருந்துல கொண்டு போகலாம், எழுபது கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு பொருளை நம்ம பேருந்துல கொண்டு போலாங்கிற தைரியம் எங்கேருந்து வருது?
இந்த ரெண்டு முஸ்லீம் பண்ணதுனால இந்த முஸ்லீம் மக்களுக்கு ஒட்டுமொத்த எங்க கட்சியில் இருக்கக்கூடிய மொத்த முஸ்லீம்களுக்கு ஒரு சந்தேக கண்ணோட்டம் வருமா வராதான்?
இரும்பு கரத்தை அடகு வச்சிருக்காங்க போல, அந்த இரும்பு கரத்தை அதை பேரிச்சம்பழம் கொடுத்து மீட்டு கொண்டு வரணும், கொண்டு வந்து தான் அடக்கணும். ஏன்னா இரும்பு கரத்தை கொண்டு அடக்கும்னு சொல்லி இது வரைக்கும் என்னத்தை அடக்கியிருக்காங்க?
அருவாளால
அந்த ஆளுதான் அந்த ஆளுதான் வழி காட்டினாரு. இதுக்கெல்லாம் மூல காரணம் முதல் காரணம் வந்து ராமதாஸ் தான். அவர் மரத்தை வெட்டினதுனாலையும் பஸ்ஸை எரிச்சதுனாலையும் அவங்க தூக்குன கத்தி தான் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அந்த எல்லாரும் கத்தி தூக்குற நிலைக்கு உற்பத்தி.
kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மீடியா ஒன் சேனலோட ஆசிரியர் மற்றும் ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய அம்சத் அவர்களும், மேலும் திமுகவோடு சார்ந்த மரியாதைக்குரிய kamatchinaidu ஐயா இணைஞ்சாங்க. இருவருக்கும்
வணக்கம்.
வணக்கம்.
திரு அம்சத், நேற்றைய தினம் ஒரு செய்தி வந்துச்சு, ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. எதிர்கட்சிகள்லாம் தங்களுடைய அந்த கண்டன அறிக்கைகள்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. திமுகவை சார்ந்த ஒரு நிர்வாகி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல கிட்டத்தட்ட ஒரு எழுபது கோடி மதிப்பிலான ஒரு போதை வஸ்தை வந்து பிடிபட்டிருக்காங்க. அதுல பிடிபட்ட நபர்கள்ல ஒருவர் திமுகவை சேர்ந்த நிர்வாகி, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சிறுபான்மை பிரிவினர் துணைத் தலைவர் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வருது. அவர் பெயர் இப்ராஹிம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தொடர்ச்சியா இது மாதிரியான சம்பவங்கள் வந்து திமுக மீதும் திமுக அரசின் மீதும் ஒரு இடியா விழுந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது நேற்றைய வந்த செய்தி மட்டுமல்ல, கிட்டத்தட்ட திராவிட மாடல் ஆட்சி அமைத்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் முடிந்து மூன்றரை ஆண்டுகள் ஆகிறது. இந்த மூன்றரை ஆண்டுகளில் தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா மெத்தனால், கஞ்சா, கள்ளச்சாராயம் இப்படி பல்வேறு போதைப் பொருட்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி jafer sadiq அவர்கள் கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கு இன்னும் போய்கிட்டே இருக்கு. அதுக்கடுத்ததாக தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இன்னும் தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கத்தில் இருக்கு, நிறைய படுகொலைகள், எவ்வளவோ குற்ற செயல்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. எந்த வகையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் எழுபது கோடி ரூபா மதிப்புள்ள போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதுவும் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய உடன்பிறப்பு, அவர் திமுக கட்சியில் ஒரு உறுப்பினர் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்தது. உடனே அவர் வந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிறோம் அப்படிங்கிற அறிக்கையெல்லாம் வந்தது. ஏன் திமுக இதுக்கு முன்னாடி வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு ஏது பண்ணிட்டாருன்னு தெரியாம தான் ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுமா, இல்லை கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்ட மரணங்கள் இருக்கு, அது ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு முன்னால் jafer sadiq கைது செய்யப்பட்டார், அதுக்கு பின்பாக தமிழக காவல்துறை என்ன பண்ணது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தொடர்ச்சியாக இப்போ சமீபத்தில் இப்போ பாருங்க, நேற்று கூட தாம்பரம் பகுதியில், முடிச்சூர் பகுதிகளில் தீபக்குங்கிற ஒரு பையனும் சந்துருங்கிற ஒரு பையனும் பார்த்தீங்கன்னா கையில் வந்து கஞ்சா சிகரெட்டை வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு பின்பாக தாம்பரம் காவல் நிலையம் வந்து அவங்க நடவடிக்கை எடுத்து அவங்க வழுக்கி விழுந்து கை கால் உடஞ்ச செய்திகள்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துருவோம். ஆனால் தமிழ்நாடு என்பது கடந்த மூன்று ஆண்டுகளில் கஞ்சாவிற்கும் போதைப் பொருட்களுக்கும், குறிப்பாக இந்த மாதிரி இன்னும் பேர் தெரியாத போதைப் பொருட்கள்லாம் இந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நடமாடி இருக்குன்னா இதுதான் திராவிட மாடலினுடைய சாதனைன்னு சொல்லணும்.
இல்ல ஐயா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து பிடிக்கிறதுனால தான் உங்களுக்கு தகவலே தெரிய வருது அப்படின்னு சொல்லி பல முறை நம்ம கேள்விகள்.
விற்கிறதுனால தானே பிடிக்கிறாங்க. அப்ப விற்கிறதுக்கு அவனுக்கு ஒரு தைரியம்னு ஒன்று வருது இல்ல. இப்ப ஒண்ணும் இல்ல, எத்தனை படுகொலைகள் இந்த மூன்று மா மூன்று மாதங்கள்ல நடந்திருக்கு. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் அவருக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, ஒரு கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகி அவருக்கு பாதுகாப்பு இல்லை, அதிமுகவை சேர்ந்தவருக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படி பல்வேறு கொலைகள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கா இல்லையா?
இல்ல, இது ரெண்டாவது நம்ம எடுப்பு பேசுவோம். இந்த போதை விவகாரம் இது சம்பந்தமாக பல முறை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நம்ம வந்து விமர்சனம் வைக்கிறோம். ஆனால் என்ன அவங்க தரப்புலன்னு சொல்லப்படுது அப்படின்னா, எங்க எங்க கட்சியில கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அவ்வளவு பெரிய வந்து தூய்மையானவர்கள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எங்கெங்கோ எக்ஸப்ஷனல்லா ஒன்று ரெண்டு மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கதான்ப்பா செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுறாங்க. இப்போ ஜாஃபர் சாதிக்கே சொன்னீங்க. இப்போ அதன் பிறகு இப்போ ஒரு இப்ராஹிம்னு ஒரு நபர் வந்து இப்போ சிக்கியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு வந்து
இல்ல இல்ல ஒன்னு ரெண்டுன்னு சொல்றீங்க. அந்த ஜாஃபர் சாதிக்கு யார் அடிமட்ட தொண்டனா? அயலக அணின்னு ஒரு அணி உருவாக்கப்பட்டு அந்த அணியினுடைய செயலாளராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம பல்வேறு உலக நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு. உதயநிதி அவர்களோட ரொம்ப நெருக்கமா இருந்திருக்காரு. ஆஹ் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்திச்சு பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபரை கூட நீங்க நல்லவரா கெட்டவரா, அவர் எந்த மாதிரி ஒரு பின்புலத்தில் இருக்காரு அப்படின்னு தெரியாம தான் பதவி கொடுத்தீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ இப்போ இப்ராஹிம் என்ற நபரை வந்து இப்போ பிடிபட்டிருக்கிறாரு. இப்போ இவரு இதுக்கும் திமுக அரசு மீதும் திமுக கட்சியின் மீதும் வந்து நம்ம வந்து விமர்சனங்களை முன் வைக்கிறோம். இது மாதிரி எக்ஸப்ஷன் எல்லாம் ஒன்று ரெண்டு நடக்குது. இது வந்து நம்ம அரசியல் படுத்தக்கூடாது.
இல்ல அரசியல் படுத்தக்கூடாது அப்படின்னா இதுவே வந்து அதிமுகவை சார்ந்தவரோ இல்ல வேற கட்சி நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவரோ இல்ல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவரோ ஏதாவது ஒரு சின்னதா ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னா உடனே பொங்கி எழுறாங்களே உடன்பிறப்புகள்லாம், பாருங்க இந்த மாதிரி பண்றாங்க போறாங்க வராங்கன்னு. ஒண்ணும் இல்ல, இவனுக்கு விற்கணுங்கிற ஒரு தைரியம், நம்ம கொண்டு போய் பேருந்துல கொண்டு போகலாம், எழுபது கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு பொருளை நம்ம பேருந்துல கொண்டு போலாங்கிற தைரியம் எங்கிருந்து வருது? இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுவா? அப்ப தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல நீங்க பாருங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் படுகொலை, எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம் காய்ச்சி வருது. மதுராந்தகத்துல தொடங்கின அந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்தது பின்பாக மதுராந்தகத்துல தொடங்கின கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி வரைக்கும் போயிருக்கு. எத்தனை குடும்பங்கள் பலியாயிருக்கு. இந்த போதைப் பொருள்னால எத்தனை இளைய சமுதாய பிள்ளைகள் இன்னைக்கு வந்து பலியாயிட்டு இருக்காங்க. எத்தனை பள்ளி கல்லூரி மாணவர்கள் கையில இன்னைக்கு கஞ்சா போகுது, போதைப் பொருட்கள் போகுது. இப்ப நான் சொன்ன இந்த இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறாங்கன்னு, இந்த ரீல்ஸ் போடணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இங்க கஞ்சா புழக்கத்துல வந்திருக்கா இல்லையா? ஒண்ணும் இல்லை, சமீபத்துல ஒரு இரண்டு மூணு தினங்களுக்கு முன்பாக ஒரு சிறுவனை வந்து ஒரு பையன் கஞ்சா போதையில கையில வந்து ஒரு கத்தியை, பெரிய கத்தியை ஒண்ணு வச்சுக்கிட்டு மிரட்டுற காட்சிகளை நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்ப இந்த இளைய சமுதாய பிள்ளைகளை இந்த மூன்று ஆண்டுகளாக இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்படி பயன்படுத்திருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஓகே, திரு காமாட்சி ஐயா, இப்போ தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த மூன்றாண்டு ஆட்சியில போதை வஸ்துக்கள், இது மாதிரியான பேர் தெரியாத போதை வஸ்துக்கள்லாம் கடுமையா புழக்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பல எதிர்கட்சிகள் தொடர்ந்து உங்கள் மீது விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. பதவி விலக வேண்டும் ஒரு படி மேல போய் அப்படின்னு சொல்லி கூட அன்புமணி ராமதாஸ் போன்ற பல எதிர்கட்சிகள் வந்து உங்கள் மீது விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, திமுகவுடைய நிர்வாகி எழுபது கோடி மதிப்பிலான அந்த போதை வஸ்தை பேருந்தில் நம்ம ஏற்றிட்டு போகலாம், அந்த அளவுக்கு வந்து கட்ஸ் இருக்கு அப்படின்னா யார் அந்த தைரியத்தை கொடுத்தது? அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு நம்ம முதல்வரோட இரும்பு கரம் செயல்படவில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி.
இரும்பு கரத்தை அடகு வச்சிருக்காங்க போல. அந்த இரும்பு கரத்தை அதை பேரிச்சம்பழம் கொடுத்து மீட்டு கொண்டு வரணும், கொண்டு வந்து தான் அடக்கணும். ஏன்னா இரும்பு கரத்தை கொண்டு அடக்கும்னு சொல்லி இது வரைக்கும் என்னத்தை அடக்கியிருக்காங்க?
அது உங்கள்ட்ட பதிட்டு.
திரு அம்சத் அவர்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு பொய்யான தகவல்கள்.
ம்.
இதெல்லாம் வந்து அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் நடக்கும். ஆனால் எங்கள் கட்சிக்காரர் ரெண்டே பேர் தான், அதுவும் ரெண்டு முகம் முஸ்லீம் தான், புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு முஸ்லீம் தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. ஆனால் இதே நபர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏன் முஸ்லீம்களுக்கு நிறு பொறுப்பு கொடுக்கல, அவங்களுக்கு ஏன் அமைச்சர் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முன்னாடி வைக்கக்கூடிய காலத்தில் இது போன்ற தகவல்கள் செய்தால் நம்ம வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி
அப்ப அதனாலதான் இஸ்லாமியர்கள்லாம் இந்த மாதிரி கஞ்சா கடத்துவாங்க, போதைப் பொருள் கடத்துவாங்கன்னா நீங்க சீட்டு கொடுக்கல.
நாங்க கொடுக்கலைன்னு இல்லை, இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து யார் செய்கிறாங்கிறத பாருங்க.
ம்
நான் என்ன சொல்றேன், வீணால இங்க இருக்கக்கூடிய ஏறக்குறைய ஒரு அறுபது எழுபது லட்சம் முஸ்லீம்களுக்கு ஒரு கெட்ட பேரு அவ பேரை ரெண்டு பேரால உண்டாகுதா இல்லையா?
ம் ஐயா, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் அவப்பேரை ஏற்படுத்தி கொடுத்தது ஐயா கருணாநிதி தானே. சட்டசபையில பேசியிருக்காரு, இஸ்லாமிய மத தீவிரவாதின்னு பேசினாரு, இஸ்லாமியர்களை தீவிரவாதியா சித்தரிச்சாரு.
கருணாநிதி இங்க பாரு,
இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் போதைப் பொருள் கடத்துவரா தீர்மானிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அதெல்லாம் இங்க பாருங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ம்
அதனால ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து
நீங்களே இப்ப சொன்னீங்களே, ஒரு சோறுக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
அதான் பதாந்துங்கிற மாதிரி ரெண்டு பேர் நடந்த நிகழ்ச்சி வந்து எங்க
நீங்க
ஸோ அப்போ திமுக உள்ள மொத்த இஸ்லாமியர்களையும் வந்து இனிமே வந்து நம்ம யார்ஸ்டிக் வச்சு பார்க்கணுன்றீங்களா?
எங்க கட்சிக்கு பார்க்கணும். அப்ப அப்படி ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாயிடுச்சு.
ஓ ஓ அந்த அளவுக்கு.
ஏன்னா நம்ம வந்து ஜாபர் சாதிக்க பெரும்படி தான் வந்து நம்ம அனுமதிச்சோம். அவர் மிகப்பெரிய பிரம்மாண்டமான உலகளவிலான ஒரு போதை கடத்தல் மன்னனா இருந்திருக்காரு.
திமுகங்கிற கட்சியில இருந்து
திமுக கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இல்லை, அவர் ஏற்கனவே பல்லாண்டு காலமா அந்த தொழிலை பண்ணியிருக்காரு. அந்த காவல்துறை வந்து அதை மெத்தனை
நீங்க
அதான் அதெல்லாம்
போக்கு
பேசக்கூடிய இந்த பேச்சுக்கள்லாம் அண்ணன் நாசர் அவர்களும் செஞ்சி மஸ்தான் அவர்களும் கேட்டுதான் இருப்பாரு.
நல்ல தாராளமா கேட்கட்டும்
இஸ்லாமியர்கள் உங்க உங்க கட்சியில இருக்கக்கூடிய பெரும்பான்மை இஸ்லாமியர்களும் கேட்டுதான் இருப்பாங்க.
கேட்கட்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியாம இப்ப முஸ்லீம்களுக்கு தெரியாம இது நடக்குமா?
ஓ, அப்ப தெரிஞ்சு நெட்வொர்க்கா
ஆமா,
ஒண்ணும் இல்லை.
செயல்படுறாங்க ஒவ்வொரு இஸ்லாமியர்களும்.
ராம்நா ராம்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை பிரிவினுடைய துணைத் தலைவர், அப்ப இதர சிறுபான்மை பிரிவினர் தலைவர் இருக்காரு, மற்ற நிர்வாகிகள்லாம் அங்க இருக்காங்க. இவர் என்ன தொழில் பண்றாருன்னு தெரியாம இருக்குமா? அப்படி தெரியும்.
அதை தாங்க நாங்க கேட்கிறோம்.
அதை
இவர் என்ன தொழில் பண்றாருன்னு முதல்வருக்கு தெரியாம தான் அவருக்கு கட்சியில பொறுப்பு கொடுத்திருக்காரா?
அதை அதை அவங்க காட்டி கொடுத்துருக்கணுமா இல்லையா?
ம்
அட்லீஸ்ட் ஒரு மொட்டை பெட்டிஷனாவது எழுதி த முதல்வருக்கு அனுப்பிச்சிருக்கணும், காவல்துறைக்கு அனுப்பிச்சிருக்கணும். இல்ல திடீர்னு ஒரு நாளையில வந்து இவர் எழுபதுக்கு எழுபது கோடிக்கு த தொழில் பண்ணியிருக்க முடியாது.
ம்
சிறுக சிறுக செஞ்சுதான் வந்திருக்கணும். அப்ப இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து பொதுமக்களாகிய நம்மளும் முஸ்லிம் மக்களாகிய நீங்களும் இதையெல்லாம் வந்து தெரிஞ்சு தெரிய வந்தா, இதெல்லாம் நீங்க வந்து சிஐடி வேலை பார்க்க வேணாம், தெரிய வரும்போது அதை வந்து தெரியப்படுத்தணுங்கிறாங்க. பப்ளிக்கா சொல்லலைனாலும் ரகசியமா ஒரு மொட்டை கடிதத்தையாவது எழுதி போட்டாக்க இது போன்ற இதுகளை தடுக்கலாம்.
இப்ப நீங்க சொல்வதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு சமூகம் தான் வந்து குறிப்பா இது மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபடுது போல அப்படின்ற மாதிரி நீங்க சொல்ல வரீங்க போலயே.
அப்படி சம சம சமூகத்தை இழுக்கக்கூடாது. சமூகத்துக்கு இந்த அதான் நான் சொன்னேன், அதுதான்.
அதான் சொன்னீங்க, ஒரு சோறு பானைக்கு ஒரு சோறு பதம்.
அதனாலதான் இவனுக்கு ரெண்டு பேர் பண்ணதுனால ஒட்டுமொத்த முஸ்லிம் சகோதரர்களுக்கு கெட்ட பேர் வருதுன்னு சொல்றேன். நான் சொல்றத நீங்க திருச்சி பேசக்கூடாது.
இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்லிடுறேன். இப்ப நான் உங்க நான் உங்க இப்ப நீங்க காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள், இப்போ உங்களுக்கு பரவலா நீங்க எல்லாருக்கும் தெரிந்த முகம், உலகளாவிய நீங்க உங்களுடைய வீடியோஸ்கள், உங்களுடைய நீங்க மேடை பேச்சுகள்லாம் இவ்வளவா பார்த்துருப்பாங்க மக்கள். இப்போ உங்க சமூகத்தை சேர்ந்த யாரோ ஒருவர், நீங்க கோடானி கோடி பேர் இருப்பீங்க, இந்த நாடு முழுக்க பறந்து விரிந்துபட்டு இருப்பீங்க, யாரோ ஒன்று ரெண்டு பேர் ஏதோ தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னா உங்க நாயுடு சமூகத்திற்கே அது ஒரு இழுக்கு நீங்க சொல்றீங்களா?
இழுக்குதான், அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? இப்ப நான் என்னை வந்து ட்ரோல் பண்றான்னு சில பேரு, அதுக்காக எங்க ஆட்கள் பூரா எனக்கு போனை போட்டு என்னவா திட்டுறான்னு தெரியுமா? எதுக்கு நைனா நீங்க போய் தேவையில்லாம இவங்களோட எல்லாம் போய் உக்காந்து பேசுறீங்க, இந்த மாதிரி பேசுறதுனால தானே அவனுங்க உங்களை எய்த்து பேசுறானுங்க, உங்களை பத்தி தவறா சித்தரிக்கிறானுங்க, பேசாதீங்கன்னு தான் என்ன கண்டிக்கிறாங்க. ஆகையினால் எங்க தவறு நடந்தாலும் அதை சுட்டி காட்டுறாங்க இல்லையா? அதை ஏன் இந்த மக்கள் நமக்கு சுட்டி காட்டல? இப்ப சிறுபான்மை பிரிவுல இவர் இருக்காரு, இவருக்கு கீழே எத்தனை பேர் இருப்பாங்க, இவருக்கு மேல எத்தனை பேர் இருப்பாங்க, ஏன் அதை வந்து சொல்லல?
இல்லையா? சுதந்திர இந்தியாவுடைய முதல் தீவிரவாதி, நல்ல தெளிவாக பயன்படுத்துற வார்த்தைகள், சுதந்திர இந்தியாவிலே முதல் தீவிரவாதி ஒரு இந்து, அவன் பெயர் நாதுராம் கோட்சே என்று ஒரு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியில கமலஹாசன் அவர்கள் பிரச்சாரம் செய்யறாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்போது ஒரு இஸ்லாமியர்கள் கூட கைத்தட்டல. அப்ப அவங்களுக்கு இருக்கிற புரிதல் கட்சி அரசியல் தலைவர்களுக்கு இருக்கா?
இங்க பாரு, அரசியல் தலைவருக்கு இருக்க
இது இல்ல. கமலஹாசன் அவர்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு திருமாவளவன் அண்ணா உட்பட பல இடதுசாரிகள் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அண்ணா நீங்க தீவிரவாதின்னு பயன்படுத்திருக்கீங்கன்னா அந்த வார்த்தை கூட பயன்படுத்திருக்க கூடாதுன்னா பயங்கரவாதின்னு பயன்படுத்திருக்கணும்னா அப்படின்னு சொல்லி.
நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோ. இப்ப எங்க கட்சியில வேற எவனும் பண்ணல, ரெண்டு முஸ்லிம்கள் தான் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு முஸ்லீம் பண்ணதுனால இந்த முஸ்லீம் மக்களுக்கு ஒட்டுமொத்த எங்க கட்சியில் இருக்கக்கூடிய மொத்த முஸ்லீம்களுக்கு ஒரு சந்தேக கண்ணோட்டம் வருமா வராதான்?
சரி, ஓகே.
அதுக்கு மாத்திரம் பதில் சொல்லுங்க.
ராம்ஜித் அவர்கள், நீங்க உங்களோட பார்வை பதிவு செய்யலாம்.
அதாவது ஐயா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப திமுகங்கிற ஒரு கட்சி, இப்ப அவரை யாரும் நம்ம எப்படி குறிப்பிடுவோம் அப்படின்னா திமுகவை சார்ந்த அப்படின்னு தான் பதிவு பண்ணுவோம்.
அப்படிதானே பேசுவீங்க, அப்படிதானே போடுவீங்க,
அப்ப ஒட்டுமொத்த திமுகவையும் நம்ம வந்து சொல்லிட முடியுமா? ஒட்டுமொத்த திமுகவும் வந்து போதைப் பொருள் கடத்துது அப்படின்னு.
அப்படித்தானே பேசுறீங்க.
அப்ப அது நீங்க ஏத்துக்கிறீங்களா?
தானே பேசுறீங்க. நீங்க பேசுறது என்ன சொல்றீங்க?
ம்
திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக்கு பண்ணாரு, திமுகவை சார்ந்த இப்ராஹிம் பண்ணாருன்னு தானே சொல்றீங்க.
ம் ஆமா, திமுக நீங்க தானே பொறுப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க, நீங்க தானே உதயநிதி கூட பக்கத்துல உட்கார வச்சு போட்டாவும் எடுத்தீங்க.
ஆஹ் அப்ப அப்ப அதைத்தான் சொல்ல வர்றேன், அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ம் ம்
இந்த ரெண்டு பேர் பண்ணதுனால ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் ஒட்டுமொத்த கட்சிக்கும் கெட்ட பேரு. நான் சொல்றது இதுதான்.
ம் அப்ப இவ்வளவு நாளா அந்த மனிதர் வந்து நீங்க சொல்றீங்க சிறுக சிறுக தான் அந்த மனிதன் வந்து ஒரு தவறு செஞ்சிருப்பான், எடுத்த உடனே எழுபது கோடி ரூபாய் மதிப்புல ஒரு போதைப் பொருளை கடத்திருக்க முடியாதுன்னு. அப்ப சின்னதா கடத்தும் போதே திமுக தெரிஞ்சிருக்காதா? திமுக இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர், சதுர செயலாளர், சந்து செயலாளர் யாருக்கும் தெரியாம இருந்திருக்குமா?
அதைத்தாயா நானும் சொல்றேன்.
ம்
அங்க இருக்கக்கூடிய இதே ஒரு அமைப்பு, சிறுபான்மை அமைப்புல இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு தெரியாம இது பண்ணிருக்க முடியாது.
இல்ல, ஒட்டுமொத்தமா உள்ள இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் அத்தனை பேரையுமே இதுல வந்து விசாரணைக்கு உட்படுத்தணுமே.
அதெல்லாம் அப்படியெல்லாம் வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ஏன்?
இப்ப நாங்க அவரை இங்க பாரு, அவர் இருக்கிறது சிறுபான்மை பிரிவுல ஒரு துணைத் தலைவர், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
அந்த சிறுபான்மை பிரிவுல இவருக்கு தெரியாம அந்த அமைப்புல இருக்கவங்களுக்கு தெரியாம இது நடக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை.
ம் ஏன்னா பாஜக உள்ள வந்துரும், அதனால வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொன்ன குரூப் தான் இவங்க. என்ன அப்ப வந்து ஓட்டு கேட்கும்போது மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா, சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் நாங்க தான், சிறுபான்மை மக்களை நாங்க அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம், நாங்கள் உயர தூக்குவோம், மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடுகள் நாங்க கொடுத்தது, அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, அப்ப அதுக்காக சிறுபான்மையில வந்து நீங்க எல்லாம் கஞ்சா விற்பீங்க, மத்து விற்பீங்க, எல்லாமே போதை வஸ்துக்கள்லாம் நீங்க விற்பீங்க.
சரி, தமிழ்நாட்டுல
உங்களை நாங்க அரெஸ்ட் பண்ணி கேஸ் போடாம உங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா?
அரெஸ்ட் பண்ணுங்க, கேஸ் போடுங்க, வழக்கு பதிவு பண்ணுங்க, அவங்களுக்கான தண்டனையை கொடுங்க, நாங்க தவறாக சொல்லல.
அப்புறம் என்ன? அப்புறம் ஆஹ் இப்ப வருதா ஒருத்தன் ரெண்டு பேர் பண்றதுனால ஒட்டுமொத்த கட்சி கெட்ட பேருன்னு தான் நான் சொல்ல வர்றேன்.
அவர் எந்த கட்சியில இருக்காரு? ம் ம்
அதனால ஒரு கெட்ட கண்ணோட்டத்தோட அந்த முஸ்லிம் சகோதரர்களை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு எங்களை தள்ளிடுச்சுன்னு சொல்ல வர்றேன். அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. நான் சொல்றேன் உங்களுக்கு வெரி சிம்பிள்.
ம்
இவர்கள் பண்ணின தப்புனால ஒட்டுமொத்த முஸ்லிம் சகோதரர்களுக்கும் ஒட்டுமொத்த கட்சிக்கும் கெட்ட பேர் உண்டாகுதா இல்லையா?
அப்படி உங்களுக்கு ஆமா, கட்சி கட்சிக்கு கெட்ட பேர் உண்டாகுது. ஆனா நாங்க என்ன சொல்றோம், ஒட்டுமொத்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக இந்த மூன்று ஆண்டுகள்ல எத்தனை படுகொலைகள் நடந்திருக்கு, எத்தனை இடங்கள்ல கள்ளச்சாராயத்துக்கு உயிர் பலியா இருக்கு.
ஆமா,
அப்ப திமுக ஆட்சியே சரியில்லை, ஆட்சியை கலைச்சிடலாம்னு சொன்னா ஒத்துப்பீங்களா?
இங்க பாரு, நீ வந்து என்கிட்ட பயோடேட்டா இருக்கு.
ம் என்ன பயோடேட்டாங்க உங்க டேட்டா பொறுத்து உங்க இதுவா?
முந்தைய அரசு காலத்துல இல்ல இல்ல டேட்டா பர்த் இல்ல, ஏற்கனவே முந்தைய அரசுல வந்து எவ்வளவு கொலைகள் நடந்துச்சு, எவ்வளவு வழிப்பறை நடந்துச்சு, எவ்வளவு இது
ம் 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 அதை விட நீங்க கம்மியா பண்ணிருக்கீங்க, இது ஒரு பெருமை.
நடந்துச்சு. பெருமை இல்லப்பா. நாங்க என்னமோ எங்க கவர்மெண்ட் தான் இந்த மாதிரி எல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி ஒரு உங்களை மாதிரி ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு எங்களையே திட்டி திக்கிறீங்க, புரிஞ்சுக்கோங்க.
இல்லைங்கய்யா, உங்களுடைய ஆட்சியை மக்கள் ஏன் கொடுக்குறாங்கன்னா நல்ல ஆட்சியை நீங்க கொடுப்பீங்கிற ஒரு நம்பிக்கையில தானே கொடுக்குறாங்க.
சும்மா இல்ல, நம்பிக்கையில நீங்க ஒண்ணும் கொடுக்கல, மக்கள் பார்த்து கொடுக்குறாங்க.
ம் மக்களை தான் சொல்றேன், மக்கள் தானே உங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க.
நீங்க ஊடகத்துல உக்காந்துக்கிட்டு பேசுறவங்க எங்களுக்கு யாரும் ஓட்டு போடல, புரிஞ்சுக்கோ.
ம்
ஆகையினால இந்த மக்களுக்கு நாங்க சேவை செய்யறதுக்கு தான் நாங்க இரவு பகல் பாராம உழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
எது எது இந்த தீபாவளிக்கு டெட்ரா பாக்கெட்டு கட்டிங் அறிமுகம், கள்ளச்சாராயம் குடிச்சிங்க பத்து லட்சம் பலி, அப்படியா?
ஏ இங்க பாரு, இதெல்லாம் வந்து ஒரு அரசு செய்யக்கூடிய நல்ல செயல்களை நீங்க வந்து எது நல்ல செயல்?
எதுங்கய்யா எது நல்ல செயலு?
பத்து லட்சம் கொடுத்தது தப்பா?
டெட்ரா பாக்கெட்ல பத்து லட்சம் கொடுத்து தவறுன்னு நான் சொல்றேன். எப்படி கள்ளச்சாராயம் கொடுத்து இறந்தவனுக்கு நீங்க பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பீங்க?
இங்க பாரு, நான் நான் சொல்றேன்,
இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு கேரளாவுல வயநாட்டுல மண் சரிவுல இறந்த ஒரு தமிழகத்தை சேர்ந்தவருக்கு மூணு லட்சம் கொடுக்குறீங்க. ஒரு சாலை விபத்துல இறந்து போனா ரெண்டு லட்சம்ங்கிறீங்க. பட்டாசு ஆலை வெடி விபத்து இறந்தா மூணு லட்சம்ங்கிறீங்க.
ச- சமீபத்துல வந்து ஒரு டிரைவரு ஒரு பல மாணவர்களோட உயிரை காப்பாத்திருக்காரு, அவருக்கு அஞ்சு லட்சம்.
அவருக்கு அஞ்சு லட்சம். ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சியா இருந்தா பத்து லட்சம். இது என்ன நியாயம் அது? அப்ப கள்ளச்சாராயம் குடிக்கிறேன்னு ஊக்குவிப்பு பண்றீங்களா?
பாரு, இதெல்லாம் அவர் முதலமைச்சருடைய முடிவு. அதை வந்து நீங்களோ நானோ அவரோ யாரும் இதை வந்து குறை சொல்ல இயலாது.
குறை சொல்லல, கேள்வி கேட்கிற உரிமை இந்த நாட்டுல பிறந்த வாக்கு செலுத்தக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கா இல்லையா?
புரிஞ்சுக்கோங்க. கேள்வி கேளுங்க, அவ்வளவுதான். கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
நீங்க என்ன வேணா கேள்வி கேளுங்க, நாங்க பதில் சொல்ல மாட்டோம். ஆனா நாங்க டெட்ரா பாக்கெட் அறிமுகப்படுத்துவோம் தீபாவளிக்கு.
பதில் சொல்லுங்க. டெட்ரா பாட்டை அறிமுகப்படுத்துறதுல உனக்கு என்ன வலிக்குது?
ம்
வேற அவன் அவன் கையில காசு இல்லாம உட்காந்துக்கிட்டு எவன்டா கூட ஒரு பார்ட்னர் சேருவான், ஒரு கோட்டரை வாங்கலான்னு எத்தனை பேர் கா காத்துட்டு கிடக்கான்.
நாட்டு மக்களை குடிக்க வைக்கணும்
அது டெட்ரா பாக்கெட் இருந்தா ஒரு பாக்கெட்டை வாங்கி அவன் பாட்டு கையில இருக்க காசுக்கு ஐம்பது ரூபா இருந்தாக்க ஒரு ரெண்டு அவுன்ஸை வாங்கி குடிச்சிட்டு அவன் பாட்டு போவான்ல.
ஐயா. இல்லைங்க ஐயா, நீங்க வந்து குடிமகன் மேல வந்து கஷ்டப்படுறீங்க. அவன் வந்து கையில காசை வச்சுட்டு கட்டிங்காக எவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படின்னு. எத்தனை பள்ளி மாணவர்கள் இன்னைய வரைக்கும் கழிப்பறை வசதி இல்லாம கஷ்டப்படுறாங்க அரசு பள்ளிக்கூடத்துல.
யார் சொன்னா? எந்த அரசு பள்ளிக்கூடத்துல கழிப்பறை இல்லைன்னு சொல்லு பாப்பான்.
இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, அந்தந்த ஊர்ல இருந்து எந்தெந்த ஊர்ல அரசு பள்ளிக்கூடங்கள கழிப்பறை வசதி இல்லைன்னு.
பண்ண சொல்லு, பண்ண சொல்லு. கண்டிப்பா எல்லா ஊர்கள்லயும் கழிப்பறை கட்டியாச்சு, கழிப்பறை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கழிப்பறை இல்லைன்னு சொன்னா ஊடகத்துல கட்டி வேணும்னா உடனடியா அரசு பள்ளிகள்ல கழிப்பறை இல்லைன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த ஊர்ல உடனடியா கட்டி தரப்படும்.
அரசு
அதுல ஒண்ணும் அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை.
உடனே கட்டி தரப்படும். இல்ல இல்ல, அரசு பள்ளிக்கூடங்கள் சரியா இருக்கு,
சரி, நூத்துக்கு நூறு சரியா இருக்கு.
அரசு பள்ளிக்கூடங்கள் தரமா இருக்கு.
இங்க பாரு, ஹை ஸ்கூல்ல எல்லாம் இப்ப நாங்க என்ன பண்ணிருக்கோம், ஏறக்குறைய நாற்பதாயிரம் ஸ்மார்ட் போர்டு கொடுத்துருக்கோம்.
இல்லைங்கய்யா, நான் கேட்கிறேன், அரசு பள்ளிக்கூடங்கள் தரமா இருக்கு, அரசு பள்ளிக்கூடங்களை கொடுக்கக்கூடிய உணவு தரமா இருக்கு, அரசு பள்ளிக்கூடங்கள்ல பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் தரமா இருக்காங்க.
தரமா இருக்கு, எல்லாமே தரம் தான்.
அப்படி இருந்தும் உங்க கட்சியினுடைய எம்எல்ஏ, எம்பிக்கள், மாவட்ட செயலாளர்கள் குழந்தைகள் ஏன் தனியார் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறாங்க?
இங்க பாருங்க, தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு காசு திமிரு எடுத்து போய் அவன் கொண்டு போய் அங்க சேர்த்தான்னா அதுக்கு என்ன எங்களை பண்ண சொல்ற?
அப்ப அப்ப உங்க கட்சிக்காரங்களுக்கு காசு துமுறு இருக்கு.
எங்க கட்சிக்காரன் மட்டும் என்ன, இப்ப உங்க சீமானுடைய பையன் எங்கயா படிக்கிறான்?
ம்
சீமான் பையன் எங்க படிக்கிறான்?
அவரு அவரு அதுக்கு ஒரு விளக்கமே கொடுத்துட்டாரு. ம்
விளக்கம் கொடுக்கிறாரு, விளக்கம் கொடுக்கிறாரு. என்ன பேசுற சோமா?
இல்லைங்கய்யா, சீமான் அவர்களுடைய பையன் அரசு பள்ளிக்கூடங்களை படிக்காம தனியார் பள்ளிக்கூடத்தை படிக்கிறது உங்களுக்கு வலிக்குதுன்னா, முதல்வர் அவர்களுடைய பேரன் வெளிநாட்டுல போய் ஏன் படிக்கணும்? தமிழ்நாட்டுல கல்லூரிகள் இல்லையா?
நான் சொல்றது வலிக்குதுன்னு நான் சொல்லல, இது சகஜம்னு சொல்ல வர்றேன்.
ம்
இப்ப
எது சகஜம்? ஆனா அரசு வேலை மட்டும் வேணும், எம்எல்ஏங்கிற பதவி வேணும், கவுன்சிலருங்கிற பதவி வேணும், மேயருங்கிற பதவி வேணும், துணை முதல்வர் பதவி வேணும், அமைச்சர் பதவி வேணும். இதெல்லாம் மக்களுடைய வரி பணத்துல வேணும். ஆனா அரசு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களை நீங்க உங்க பிள்ளைகளை சேர்க்க மாட்டீங்க, அப்படித்தானே?
அப்படின்னு யார் சொன்னா?
நீங்க தான் சொல்றீங்க இப்ப காசு துமுறு எடுத்து போய் சேர்க்கிறாங்கன்னு.
நான் இங்க பாரு, அவன் எவனாவது சேர்க்கிறான்னா அவன் திமிரு எடுத்து போய் சேர்ப்பான்.
சரி,
ம்
எல்லாருமா சேர்க்கிறாங்க. கலெக்டர் பிள்ளை கூட இன்னைக்கு அரசு பள்ளியில தான் படிக்குது. என் என்னுடைய பேரம்பேத்திகள்லாம் அரசு பள்ளியில தான் படிக்குதுங்க.
ம் இல்ல, இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்களுடைய ம்
என்ன பண்ணுவ? எம்எல்ஏ எம்பின்னா அதை மாத்திரம் சொல்லாத. எம்பி எம்எல்ஏ பிள்ளை எல்லாம் மேக்சிமம் வந்து எம்பி பிள்ளை எல்லாம் வந்து இதுலதான் படிக்குதுங்க,
கேந்திர வித்யாலயா.
ம் எதுல படிக்கிறீங்க?
கேந்திர வித்யாலயம் எல்லாம் படிக்குதுங்க.
சரி, ஓகே, நிறைவான உங்களை கருத்தை பதிவு செய்யுங்க.
ம்
இப்போ தமிழ்நாடு கொலை நாடாக மாறி வருது அப்படின்னு சொல்லி தான் பிரதானமான குற்றச்சாட்டுகளா வந்து இந்த அரசின் மீது சுமத்தப்படுது. எப்படி பாக்குறீங்க? இந்த இருநூறு நாட்கள்ல ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து கொலைகள் அப்படின்னு தான் எடப்பாடியார் அவர்களும் வந்து குறிப்பிடுறாரு.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று மட்டுமே ஒரு நாள், அந்த அந்த நாள் மட்டுமே நான்கு படுகொலைகள், பல அரசியல் கட்சியின் பிரமுகர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் நடந்திருக்க பட்சத்துல வந்து அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாரு, இந்த கொலைகளோட வந்து அரசு வந்து தொடர்புபடுத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாங்க ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாதுங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. இதெல்லாம் சரியா?
ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாதுன்னு சொன்னது வேணா தவறு. ஆனா இந்த கொலைகள்லாம் அவங்க மோட்டிவேஷன்ல ஒருத்தருக்கு ஒருத்தருடைய போட்டி பொறாமைகள்ல நடக்கக்கூடியது, புரியுதுங்களா? இதை வந்து நாங்க வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தனி நபருக்கும் நாங்க வந்து பந்தோஸ்து கொடுத்துக்கிட்டு காவல்துறை அவங்களுக்காக இயங்கிக்கிட்டு இருக்க முடியாது.
ம்
இன்றைக்கு எட்டு கோடி மக்கள் இருக்க நாட்டுல எட்டு கோடி மக்களுக்கும் எட்டு கோடி காவல்துறையை நாங்க உற்பத்தி பண்ண முடியுமா? என்ன பேசுறீங்க?
குறைந்தபட்சம் அந்த காலி பணியிடங்களை நிரப்ப சொல்லிதான் பல அதிகாரிகள் வந்து முன்வைக்கிறாங்க கோரிக்கை.
காமையா காலி பணியிடங்களை நிறுத்தணும், அதுல ஒண்ணும் நிரப்ப வேண்டியதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்ல.
எப்போ ஐயா எப்போ
எப்ப எப்பன்னா எப்ப அந்த பணம் கொடுக்கணுமே, கொடுக்கலையா என்ன பண்ணுவ?
இருப்பா, இப்பதான் இதெல்லாம் கேள்வி கேட்கலாமா?
இல்ல வாக்குறுதியா அவங்க கொடுத்துருக்கோமே.
பாரு, ஏ இரியா நீ உடனே பேசுவ.
இப்பதானே கோட்டை அறிமுகப்படுத்துறோம் டெட்ரா பாக்கெட்ல, அதை பத்தி பேசுங்க. அது எவ்வளவு பெரிய சாதனை அது, அந்த சாதனையை பேசுங்க.
இங்க பாரு, வாக்குறுதி கொடுத்தோம், நாங்க இல்லைன்னு சொல்லல.
ம்
எங்களுக்கு ஒன்றிய அரசு வந்து பணம் கொடுக்கும்னு எதிர்பார்த்தோம். ஒன்றிய அரசு எங்களுக்கு வந்து சுண்ணாம்பு அடிச்சுட்டான், புரியுதா?
ம் நாற்பது எம்பியை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்களா? கேண்டீன்ல உட்காந்து வடை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க கேண்டீன்லையா?
நாற்பது எம்பி தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்களே. விடிஞ்சா இன்னைக்கு ரெண்டு எம்பி இன்னைக்கு இங்க பாரு, தென் சென்னை எம்பியும் மத்திய சென்னை எம்பியும் கேள்வி கேட்டு தொலைச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ஆமா.
பார்க்கதான் செஞ்சேன் டிவியில காலையில இன்னைக்கு பார்த்தேன். ஆகையினால எல்லாம் அவங்க பேசுறாங்க வைக்கிறாங்க. எரும மாட்டு மேல மழை பெஞ்சா எரும மாடு எங்கேயாவது போய் மழைக்கு ஒதுங்குமா? ஒதுங்காது. அது மாதிரி இந்த அரசு, ஒன்றிய அரசு எரும மாடு. அந்த எரும மாட்டுக்கு ஈக்குவலானது. என்னத்தை பேசினாலும் என்னத்தை திட்டினாலும் அவனுங்களுக்கு அதை அப்படியே எச்சிய மூஞ்சில துப்பினா கூட தொடச்சு விட்டு அவனுக்கு பாட்டு போயிட்டு இருக்காங்க.
அப்படியே ஐயா திமுக சொல்ற மாதிரியே இருக்கு எனக்கு என்னமோ.
ஆஹ் இருக்கு இருக்கும் இருக்கும்.
ஏன்னா அப்படிதான் இருக்கு தமிழ்நாட்டுல. எத்தனை கொலைகள் நடந்தாலும், எவ்வளவு இடங்கள்ல கஞ்சா புழக்கம் வந்தாலும்.
ஆகையினால இந்த கொலைகளுக்கும் எங்களுக்கும் எங்க அரசுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல இயலாது.
ம் ம் சம்பந்தம் இருக்காப்ப
ஆனால் இனிமேல் வருங்கா வருங்காலங்களில் இது போன்ற கொலைகள் நடக்காமல் இருப்பதற்கு கவுன்சிலிங் கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்ணுவோம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறோம்.
இல்ல
மாணவர்கள் மத்தியில வரைக்கும் வன்முறை இருக்கு, மாணவர்கள் மத்தியில வரைக்கும் போதை கஞ்சா கூட
இல்ல ஒரு
இங்க பாரு, இந்த போதை கஞ்சா
அலைகிறான். ராமதாஸ் ஐயா நேத்து வந்து ரொம்ப மனம் முருங்க தன்னோட அறிக்கையில கொடுத்திருக்காரு. பேனா எடுக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து கத்தியை தூக்கி ஆசிரியரை வந்து அருவாளால வெட்டியிருக்காங்க.
அந்த ஆளுதான் அந்த ஆளுதான் வழி காட்டினாரு. இதுக்கெல்லாம் மூல காரணம், முதல் காரணம் வந்து ராமதாஸ் தான். அவர் பண்ண வேலை தான். அவர் மரத்தை வெட்டினதுனாலையும் பஸ்ஸை எரிச்சதுனாலையும் அவங்க தூக்குன கத்தி தான் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அந்த எல்லாரும் கத்தி தூக்குற நிலைக்கு உற்பத்தி இதை உண்டு பண்ணுனது திரு ராமதாஸ் அவர்கள் தான். இதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு இப்ப ஒண்ணு முளைச்சு வந்திருக்கு அன்புமணி ராமதாஸ். இதெல்லாம் வந்து ஏன்னா இவங்க வந்து இன்றைக்கு நம்ம சொல்றோமே நீட்டு தேர்வை பத்தி தவறு நடந்துருச்சு கேள்வி பதில்னு, அந்த காலத்திலேயே இவர் வந்து சர்டிபிகேட்டே பொய்யான சர்டிபிகேட்டை வாங்கி கொடுத்து டாக்டர் சேர்ந்து படிச்சு கடைசியில கேஸ் நடந்து இவரை இப்ப டாக்டரை தொழில் பண்ணக்கூடாதுன்னு சஸ்பெண்ட் பண்ணி வச்சானுங்க. அப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான குடும்பத்தை சார்ந்தவங்க பேசுறாங்க.
அவருடைய கருத்துக்கு வந்து உங்கள்ட்ட பதில் கேட்டேன்.
சும்மா நான் நான் போய் சொல்றேன்னா
நீங்க அவருடைய பாமகவோட அரசியல்லாம் நீங்க எடுத்துட்டீங்க. சரி, ஓகே. அம்ஜத் அவர்கள் நிறைவான கருத்து. இது மாதிரி கொலை நாடாக வந்து உருவெடுத்திருக்கு தமிழ்நாடு அப்படின்ற ஒரு விஷயத்த எதிர்கட்சிகள்லாம் முன்வைக்கிறாங்க. ஆனா திமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, when compared to other states நாங்க வந்து கட்டுக்கோப்புல தான் வச்சிருக்கோம் எங்களை லா அண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்றாங்க. நிறைவான கருத்து.
அதாவது தினமும் நம்ம செய்திகளில் பார்ப்போம், இன்றைய தங்க நிலவரம், தங்கத்தினுடைய விலை நிலவரம்னு சொல்லி ஒரு காலம் ஒன்று போடுவாங்க செய்திகள்ல. நேற்று வந்து ஐயாயிரம் ரூபாய் இருந்தது, இன்னைக்கு ஐயாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா இருக்கு, இன்னைக்கு முப்பத்தஞ்சு ரூபா கூடி இருக்குமாங்களே. அந்த மாரி நேற்று நான்கு படுகொலைகள் தான், இன்னைக்கு மூன்று படுகொலைகள், நேற்றைய விட இன்னைக்கு ஒரு படுகொலை கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய கள நிலவரம் ஆகி போச்சு. இன்றைய நிலவரம், தூத்துக்குடியில் ஒரு படுகொலை, திருச்சியில் ஒரு படுகொலை, திருநெல்வேலியில் ஒரு படுகொலை, கடலூரில் ஒரு படுகொலை, அங்க நிர்வாகி வந்து பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை, இங்க வந்து அமைச்சரினுடைய வீட்டு வாசல்ல ஒரு நிர்வாகி வெட்டி படுகொலை, இந்த பக்கம் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை, இந்த பக்கம் ஒரு மூதாட்டி வெட்டி படுகொலை, இப்படி தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் பெருமைப்படக்கூடிய ஒரு திராவிட மாடல் ஆட்சி ஒட்டுமொத்த இந்தியாவும் பார்த்து இந்த திராவிட மாடல் ஆட்சி பெருமை கொள்கிறது. ஐயா அவர்கள் பேசும்போது சொன்னார், எட்டு கோடி மக்களுக்கு நாங்கள் எட்டு கோடி காவல்துறை நியமிக்க முடியுமா அப்படின்னு. சரிங்க ஐயா, ஒரு தொகுதியில குறைஞ்சபட்சம் ஒரு எம்எல்ஏ தொகுதி இருக்கு, குறைஞ்சபட்சம் ஒரு தொகு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு இரண்டரை லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்கன்னா இரண்டரை லட்சம் வாக்காளர்கள் எத்தனை எம்எல்ஏ நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க? ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறீங்க. ஏன் அந்த மக்கள்கிட்ட போயிட்டு உங்களுக்கான தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்வோம், உங்களுக்கான குடிநீர், சாலை வசதி, உங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டு திறன் எல்லாத்தையும் நாங்கள் உற்பத்தி பண்ணணும்னு ஒரு எம்எல்ஏ நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களா? அப்ப அதுக்காக ஒரு தொகுதியில் ரெண்டு லட்சம் மக்கள் இருக்காங்கன்னா ரெண்டு லட்சம் எம்எல்ஏ நீங்க தேர்ந்தெடுக்க முடியுமா? இல்ல தமிழ்நாட்டுல எட்டு கோடி மக்கள் இருக்காங்கன்னா எட்டு கோடி முதலமைச்சர்களை உருவாக்க முடியுமா? அப்ப முதலமைச்சருங்கிற பதவி எதுக்கு நீங்க வரீங்க? இப்ப எதுக்கு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கறீங்க? நாங்க இதை சரி செய்வோம், அதை சரி செய்வோம், தரமான கல்வி, தரமான குடிநீர், தரமான மருத்துவம், மக்களுக்கு பாதுகாப்பான இதை நாங்க கொடுப்போம்னு அவ்வளவு தேர்தல் இருக்கு இல்லையா நீங்க வந்து சொல்றீங்க. அப்ப சொல்லிட்டு போங்க, எங்களால பார்க்க முடியாது, எட்டு கோடி மக்களை வந்து ஒரு முதலமைச்சர் பார்க்க முடியாது. இன்னும் விட்டா அடுத்து சொல்லுவாங்க, அதனாலதான் நாங்க துணை முதலமைச்சர் வந்து உதயநிதிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க, நீங்க பேசுனதுல பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் எங்கங்கய்யா இந்த சைதாப்பேட்டையில குடிநீர் குடித்து ஒரு மாணவன் இறந்து போனானா?
இன்றைக்கு உலக அளவுல உலக அளவுல இங்க பாருங்க, உலக அளவுல
கொலை செய்வது தமிழ்நாடு முதல்ல இருக்கா? ம்
சும்மா இருயா, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
அதே மாதிரி உலக அளவுல இன்றைக்கு மருத்துவம் தமிழ்நாட்டுல அரசு மருத்துவம் தான் சிறந்ததுன்னு சொல்ற அளவுக்கு இன்றைக்கு மருத்துவத்துறையை நாங்க டெவலப் பண்ணி வச்சிருக்கோம்.
ம் ம் ஐயா ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வாங்க, நானே உங்களை அழைச்சிட்டு போறேன். தஞ்சை மருத்துவக் கல்லூரி, அப்புறம் இங்க இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவ எத்தனை கல்லூரிகள் மருத்துவக் கல்லூரிகள் சுகாதாரமற்ற முறையில் இருக்குன்னு நான் காட்டுட்டுங்களா?
சுகா ஏங்க லட்சக்கணக்கான பேர் வந்து போற இடங்கள்ல சோ அத தன்னுடைய அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்
ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அந்த நம்ம பொருள்ங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். போற போக்குல எச்சி காரி துப்பிட்டு போனா, புகையில போட்டு துப்பிட்டு போனான்னா இதை அவன் பின்னாடியே ஒரு வேலைக்காரனை போட்டு நம்ம தொடச்சிட்டு போக முடியுமா? என்ன பேசுறீங்க?
ம் சூப்பருங்க, நீங்க சொல்றது கரெக்டு தான்.
என்ன கரெக்ட்?
ஆமா, உங்களுக்கு எல்லாம் இல்ல திமுக அதான் மக்களுக்கு அறிவு இல்லை, என்ன பண்றது?
மக்களுக்கு அறிவு வேணுமா இல்லையா? ஒரு ஹாஸ்பிட்டல் இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் இரியா ஓமந்தூரார் ஆஸ்பத்திரி அரசு இதுக்காக கட்டினது.
உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்களே. ம்
அவ்வளவு பெரிய இடத்துல இன்னைக்கு ஒரு ஆஸ்பத்திரி அந்த ஜெயலலிதா அம்மா திறந்து வச்சாங்க.
ம்
அங்க தேவையான எல்லா மருத்துவ வசதிகளும் இருக்கு.
ம்
ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலயும் அதே போல எல்லா மருத்துவ வசதியும் இருக்கு.
ம்
இதெல்லாம் போதாதுன்னு இப்ப கலைஞருடைய நூற்றாண்டு ஆஸ்பத்திரியும் கிண்டியில ஒண்ணு வச்சிருக்கோம்.
இல்ல இவ்வளவு அரசு மருத்துவமனைகள் இருக்கு, ரொம்ப தரமா இருக்கு, உலகளாவிய ஒரு மருத்துவ மருத்துவர்கள் அங்க இருக்காங்க, நல்ல முறையில சிகிச்சை கொடுக்குறாங்க.
ஆஹ் ஆமா,
ஆனா உங்க கட்சியில இருக்கக்கூடிய முதல்வருக்கோ இல்ல துணை இல்ல அமைச்சருக்கோ இல்ல அவங்களோட எம்எல்ஏக்களுக்கோ அமைச்சர்களுக்கோ உடல்நிலை சரியில்லைன்னா ஏன் வந்து தனியார் மருத்துவமனை போறீங்க?
ஏங்க இப்ப செந்தில் பாலாஜி எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாரு?
ம்.
ஓமந்தூராருக்கு போனாரு,
அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு?
ஓமந்தூராருக்கு தானே போனாரு.
காவேரிக்கு போயிட்டாருல அடுத்து.
ஏன் அதெல்லாம் மொத அது ஒரு ஆபரேஷன்.
ம் ம்
அதாவது கண்ணு, ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து சில பய உணர்வு இருக்கும்.
ஆ
ஐயோ தனியார் ஆஸ்பத்திரி நல்லா பா, தனியார் ஆஸ்பத்திரியில முடியாத கேஸ் கூட அரசு ஆஸ்பத்திரிக்கு தான் வருது.
இல்லைங்கய்யா, முதல்வர் முதல்வர் ஏன் போறாரு தனியார் மருத்துவமனைக்கு?
மொத இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில கைவிடப்பட்ட கேஸ் எங்க போகுது?
ம் ம்
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் வருது. அவங்க தான் பாடுபட்டு அவங்கள காப்பாத்துறாங்க.
அதெல்லாம் நான் வந்து குறை சொல்லல. மருத்துவர்கள் ரொம்ப தீவிரமாக சிகிச்சை அளித்து உயிர்களை பாதுகாக்கிறாங்க. எத்தனையோ மருத்துவர்கள் கொரோனா காலகட்டத்தில் தன்னுடைய உயிரை வந்து பணயம் வச்சுதான் அத்தனை நோயாளிகளை காப்பாத்திருக்காங்க. நான் கேட்பது, ஏன் இன்னும் தரமற்ற முறையில நிறைய மருத்துவமனைகள் இருக்கு, ஏன் உங்களுடைய அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் அந்த மருத்துவமனைக்கு போவதில்லை?
இல்ல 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 அதுதான் அது போறாங்க. இப்ப சில அமைச்சர்கள்லாம் இப்ப செக்கப்புக்கெல்லாம் அங்கதான் ஓமந்தூராருக்கு தான் போயிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க, எந்தெந்த அமைச்சர்கள் போயிட்டு வந்தாங்கன்னு கொஞ்சம் லிஸ்ட் சொல்லுங்களேன்.
அது நான் எந்தெந்த அமைச்சர்கள்லாம் போகணும்னு இல்லை.
ம்
இந்த இப்ப இவர் கூட இங்கதான் மொதல் இங்க வந்து தான் ஓமந்தூரார்ல அட்மிட் ஆகி அப்புறம் அதுக்கப்புறம் அப்போலோவுக்கு போயிருக்காரு.
ம்
ஸோ அதனால எல்லா அமைச்சர்களும் எல்லா மக்களும் வந்து இங்கதான் வரணும்னு விரும்புறாங்க.
ஆ ஆ இப்ப வந்துட்டீங்க பாருங்க பாயிண்ட்டுக்கு.
சில கௌரவம் பாக்குறாங்க. அத கௌரவம் பார்த்துக்கிட்டு
அப்படின்னா என்னன்னா, அரசு மருத்துவமனைக்கு போனா ஒரு கௌரவ குறைச்சல், அப்ப நம்ம தனியார் மருத்துவமனைக்கு போனீங்க ஏன்னா அங்க வந்து சிகிச்சை தரமா இருக்கு.
இங்க பாரு இங்க பாரு, இதுவரை நாலுனா வந்து தனியார் மருத்துவமனைக்கு போனதே இல்லை.
ம்
அரசு கொரோனா காலத்துல கூட நான் அரசு மருத்துவமனையில ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல்ல தான் போய் படுத்து கிடந்தேன்.
ம் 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 ஐயா நீங்க படுத்து கிடக்குறீங்க ஐயா, நான் கேட்பது அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ முதலமைச்சரோ ஏன் இது மாதிரி பண்றது இல்லைன்னா நான் என்னுடைய கேள்வி கேட்கிறேன்.
புரிஞ்சுக்கோங்க. அது அவங்க அவங்களுடைய பொருளாதார வசதிக்காக அவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம இங்க பேச முடியாது. இங்க பேசுறது நல்ல கட்டமைப்பு இருக்கா, நல்ல இது மருத்துவ அங்க வசதி இருக்கா அப்படிங்கிறத பாருங்க.
ஓகே
அதை விட்டுட்டு கழுத மேல போனா குதிரை மேல போனான்னு சொன்னா நாங்க என்னையா பண்ண முடியும்?
ம்
ஓகே, உங்களுடைய இருவரோட கருத்தை வந்து விக்கி.
நன்றி.